இந்த பீச்சு கேரளா மாநிலத்தில் வயநாட்டுக்கு பக்கத்தில் இருக்குது. இந்த பீச்சுக்கு பேர் வல்கரா பீச். இதை மினி கோவான்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு வெகும் அழகான ஒரு பீச்சு இது. நம்ம மெரினா பீச்சையோட கம்பேர் பண்ணும்போது அதை விட ஒரு மடங்கு கம்மி தான். ஆனால் வந்து இந்த பீச்சு வந்து வேறு லெவலில் இருக்கும். நாங்கள் போன அன்னைக்கு எந்த ஒரு பப்ளிக்கையும் அலோவ் பண்ணலை. ஏன்னா காற்றும் மழையும் அதிகமாக இருந்துச்சு.